ஹே காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பொங்கல் செலிப்ரேஷன் எபிசோட் செம்ம ஜாலியாக இருந்தது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கே, இப்படி கூட இருக்கலாமே அப்படின்ற மாதிரி நல்லா இருந்தது. நம்ம நேற்றே பார்த்தோம், எல்லாரும் நைட்டு கோலங்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதாவது நம்ம இவங்க ஃபேமிலி கோலம் போட்டுட்ருக்காங்க, பாண்டியன் ஃபேமிலி. அதுக்கு அடுத்து தான் நம்மளோட மாரி ஃபேமிலியும் வராங்க. ஸோ அவங்களும் கோலம் போடலாம் அப்படின்னு வர்றாங்க. பட் இவங்க அதுக்குள்ளே போட்டுட்ருக்காங்க. அப்போ நம்மளோட மாரி கேட்குறாங்க, அத்தை அவங்களாம் சாயங்காலமே போட ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு, நம்ம தான் லேட்டு அப்படின்னு. சரி சரி வா சீக்கிரம் போடுவோம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் மாறி வடிவு கோலம் போட்டுறாங்க. அப்போ தான் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. குமாரும் பக்கத்தில் நின்று அவங்க ஆளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படி தான் நடந்துட்டுருக்கு. அப்புறம் கோலம் போட்டுட்டு இருக்கும்போது நம்ம கோமதி சொல்கிறாங்க, இங்கேருந்து அவங்க கேட்குற மாதிரி, ஏய் நம்ம வீட்டு கோலம் தாண்டி பெரிய கோலமாக இருக்குது, அங்கே விட இங்கே தாண்டி பெருசாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா 3 பேர் தனித்தனியாக கோலம் போட்டுட்ருக்காங்க இல்லையா, அதனால் இவங்க கோலம் தான், இவங்க வீட்டில் தான் கொஞ்சம் நிறைய ஆட்கள் ஜாஸ்தி, நிறைய கோலங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அங்கேருந்து அப்போதாவும் பார்த்துட்டு ஐயோ அப்படின்ற மாதிரி எல்லாம் சிரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இவங்க சொல்கிறாங்க, பசங்களாம் நிற்கிறாங்களா, டே நீங்கள்லாம் போய் கோலம் இது கலர் கொடுங்கடா அப்படின்றாங்க. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க ஒய்ஃப் கிட்ட, இப்போ நம்ம செந்தில் போய் மீனா கிட்ட, சரவணன் போய் மயில் கிட்ட, ராஜி வந்து இவர் நம்மளோட கதிர் வந்து ராஜி கிட்ட, இப்படிலாம் கோலம் அந்த கலர் கொடுக்குறதுக்கு எல்லாரும் போய் நிற்கிறாங்க. அப்புறம் நம்ம பழனி கேட்குறாரு, ஓ எல்லாரும் அவன் பொண்டாட்டிங்கிட்ட தான் போய் நின்று தான் கலர் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கதிர் மட்டும் உட்காரவே அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அப்புறம் நம்ம பழனி, டே கலர் கொடுறா உட்காந்து அவ பக்கத்தில் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து கலர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்ததுமே அப்போ தான் சொல்கிறாங்க, ஐயோ பிள்ளைங்களை எவ்வளோ அழகாக வளர்த்துருக்கா பாரு, அவனுங்களும் கலர் கொடுத்துட்டு இருக்காங்களே, ஏன்னா பசங்க மேக்ஸிமம் செய்ய மாட்டாங்க அப்படின்வாங்களே, பட் இங்கே பொண்டாட்டிங்க கோலம் போடவும் பசங்க அதுக்கு கலர் கொடுக்கும், ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு அப்பத்தான் சொல்லும்போது நம்ம மாறி, ஆமாம் நானும் தான் உன்னை பெற்று வச்சிருக்கேன், நல்லா உலக்க மாதிரி நின்றுட்டு இருக்கேன், ஒன்றுமே பண்ண மாட்டான் தண்டம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இங்கே கலர் கொடுக்கறத பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு ரொமான்ஸ், அந்த கலர் பொடியை எடுக்கிறதும் ரெண்டு பேர் கையை பிடிக்கிறதும் கண்ணும் கண்ணும் பார்க்குறதும் அப்படின்ற மாதிரி நம்ம சரவணன் அண்ட் தங்கமயில் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இதை பார்த்து நம்மளோட மீனா அண்ட் செந்தில் அவங்களும் அப்படியே கையை பிடிச்சிக்கிறது, அப்படியே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கோமத்தியும் பழனியும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அண்ட் நம்மளோட இவங்களுக்கு மீனாக்கு உட்காந்தே இருக்கிறது இடுப்பு வலிக்குது அப்படின்னதுமே நம்ம செந்தில் இருந்துட்டு, சரி சரி நான் கலர் கொடுத்துக்கிறேன், நீ போ வீட்டுக்குள்ளே போனாலும் முடியலன்னா நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின் போது நம்ம கோமதி பிடிச்சிட்டாங்க. ஏண்டா டேய் போன வருஷம் நான் தான் ஃபுல்லாக கோலம் போட்டேன், நம்ம பழனி தான் அவ்வளவு கலர் கொடுத்தான், எவனாவது அன்னைக்கு ஹெல்ப் பண்ண வந்தீங்களாடா அப்படின்றாங்க. அண்ட் நம்ம பழனியும், ஆமாம் நான் ஏதோ இந்த ஹோலி பண்டிகையில் கலர் பொடி வீசின மாதிரி என் உடம்பு ஃபுல்லாக உருண்டு பிறண்டு கோலம் போட்டேன், அப்போ ஒருத்தனும் வரல, எல்லாம் இழுத்து போட்டு தூங்கிட்டு இப்போ உங்கள் ஒய்ஃபுங்க கோலம் போடும்போது வந்து கலர் கொடுத்துட்டு இருக்கீங்களா அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம் பேச்சை குறைங்கம்மா, எல்லாரும் டக்கு டக்குன்னு வேலையை பார்த்து முடிச்சுட்டு போய் தூங்குவோம் அப்படின்னு சொல்லி கதிர் அங்கே ஆஃப் பண்ணிட்டாரு. ஸோ எல்லாரும் ஃபெஸ்டிவ் வைப், ஃபன், ஒய்ஃப் கூட ரொமான்ஸ் அப்படின்ற மாதிரி பார்க்க பயங்கர கலர்ஃபுல்லாக இருந்தது. ஆனால் இங்கே நம்ம அரசி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க கோலம் போடுறன்ற பேரில். அங்கேருந்து குமார் நம்ம ஆளையே தான் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாரு, என்ன பண்ணுறா அவ அப்படின்ட்டு. அண்ட் அவங்க ஏதோ ஒன்று கலர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இவர் இங்கேருந்து டினோட் பண்ணுறாராம், பச்சை போடாத அம்மா, அம்மா பச்சை போடாத. அவங்க அம்மாட்ட சொல்கிற மாதிரி அங்கே சொல்கிறார், அம்மா ரெட் கலர் கொடுமா, ரெட் கலர் தான் நல்லா இருக்கும், ரெட் கலர் கோலம் போடுமா, கலர் கொடுமா, ரெட் கலர் கொடுமா அப்படின் போது அவங்க அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. டேய் என்னாச்சுடா உனக்கு, நீ இதெல்லாம் பற்றி பேசக்கூட மாட்டே அப்படின் போது, இப்போ என்னம்மா இருமா நான் கலர் கொடுக்குறேன், அங்கே இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. குடுமா குடுமா நான் கலர் கொடுக்குறேன் அப்படின் போது, டேய் சும்மா இருறான் போது கூட எல்லா கலரையும் கூட நான் ஒரு மாதிரி கொட்டி எல்லாத்தையும் என்னமோ பண்ணுறேன் அப்படின் போது, டேய் நீ சும்மா இருறா, நீ கேட்டதே போதும், அமைதியாக இருறா அப்படின்னு அவங்க அம்மா திட்டி உட்கார வச்சுட்டாங்க. ஸோ கோலம் போட்டு முடிச்சுட்டாங்க. கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இங்கேருந்து மாறி கேட்குறாங்க, காலையிலே சூரிய உதிக்கிறதுக்கு முன்னாடி கோலம் இது பொங்கல்லாம் வச்சிடணும்ல அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கேருந்து நம்மளோட கோமதியும், ஆமாண்டி எல்லாரும் காலையில் சீக்கிரம் சேலை கட்டிடுங்க, அப்புறம் பூ வைக்க லேட்டாச்சு பொட்டு வைக்க லேட்டாச்சுலாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, சீக்கிரம் வந்துருங்க அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்குள்ளே இவங்களும் கோலம் போட்டு முடிச்சிட்டாங்க மாரியும். ஸோ மாரியும் இவங்களும் வடிவும் உள்ளே போகிறேன்றாங்க. பட் குமார் வரல, அப்பத்தாவும் வெளியே இருக்காங்க. அப்போ இவர் குமார் இருந்துட்டு அப்பத்தா வெளியே தானே இருக்குது, அப்பத்தா துணையாக நான் இங்கே நின்றுக்கிறேன் அப்படின் போது மாறி திட்டுறாங்க. ஆமாம் நீ சும்மாவே இல்லாமல் அவங்ககிட்ட ஏதாவது வம்பு இழுத்துட்டு இருப்ப, வாடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. ஏன்னா அவர் இங்கேருந்து அரசியல் லுக் விட்டுட்டு இருக்கலாம் அப்படின்னு நினச்சாரு. பட் மாறி இழுத்துட்டு போயிட்டாங்க. பட் உடனே அப்பத்தா எல்லாரும் உள்ளே போயிட்டாங்கன்றதுக்கப்புறம் உங்க எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்னாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியே நம்மளோட ராஜி இங்கேருந்து அப்பத்தாட்ட பேசிட்டு இருந்தாங்க. அப்பத்தா சேலை எடுத்தாச்சா, என்ன காஞ்சிபுரம் பட்டா, என்ன கலர், அதாவது அம்மாட்ட கேட்கணுன்றத அப்பத்தாட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. பட் அவங்க அம்மா எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலை இல்லையா, அதனால அவங்க எல்லாரும் உள்ளே போனதுக்கப்புறம் அப்பத்தா அங்கேருந்து வந்து பேசிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள், எல்லாருக்கும் தலை பொங்கல், ரொம்ப சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்போ நம்மளோட ராஜி சொல்கிறாங்க, அப்பத்தா நீயும் இங்கே வந்திருந்தா என் கூட சேர்ந்து இங்கே கொண்டாடி இருக்கலாம் தானே அப்படின் போது, இல்லடி இப்படி ஆப்போசிட்லேயே உட்காந்து உங்களை பார்த்துக்கிற சந்தோஷமே எனக்கு ரொம்ப ஜாஸ்தி தான், எல்லாருக்கும் பொங்கல் விஷஸ் சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அண்ட் இவங்களும் எல்லாரும் கோலம் போட்டு முடிச்சிடுறாங்க. ஸோ எல்லாரும் கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை பார்க்குறாங்க. நம்ம அரசி வந்து ஏதோ புழு வரைஞ்சி வச்சிருக்காங்க. என்னம்மா இது ஏதோ புழுவை வரைஞ்சி வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டால் அதுதான் கரும்பு அப்படின்னாங்க. அது பார்க்க கரும்பு மாதிரியும் இல்லை. அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அந்த கரும்புக்கு ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியுதுன்னா, அங்கே குமார் சொல்லிட்டு இருந்தார்ல, ரெட் கலர் குடுமா, ரெட் கலர் குடுமா நல்லா இருக்குன்னு குமார் சொன்னார் இல்லையா, அதை கேட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆன நம்ம அரசி கரும்புக்கு எல்லாருமே வயலட் கலர் கொடுப்பாங்க, பட் இவங்க ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாரும் கேட்குறாங்க, ஏய் கரும்புக்கு யாராவது ரெட் கலர் கொடுப்பாங்களா, இதை பார்த்தா கரும்பு மாதிரியே இல்லையே அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ நம்ம கோமதி சொல்கிறாங்க, ஆமாம் நல்ல புள்ள ஒரு கோலம் கூட போட தெரியல, போடி நான் வரைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அரசி அப்படியே குமார் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்றதை நமக்கு இண்டிகேட் பண்ணுறது நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சது. அண்ட் ஹாப்பி பொங்கல் அப்படின்றத நம்ம கோமதி வந்துட்டு மயில தான் எழுத சொல்கிறாங்க. ஏன்னா மயில் வந்து PhD, அதுவும் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சிருக்கா இல்லையா, அதனால அவ தான் எழுதணும் அப்படின்றாங்க. ஸோ பொங்கலும் எழுதி முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. அண்ட் அடுத்த நாள் காலையில் சூரிய உதயம், எல்லாரும் ரொம்ப அழகாக இருந்தாங்க.
நம்மளோட ஃபர்ஸ்ட் நம்ம கோமதியை காட்டுறாங்க. அவங்க ஒரு ப்ளூ கலர் saree நல்லா இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் 3 மருமகளுக்கும் ஒரே மாதிரி தங்க கலரில் தங்கதகான மின்னிட்டு வந்தாங்க. அவங்க saree அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. ஸோ அவங்க 3 பேரும் ஒரே மாதிரி saree wear பண்ணியிருந்தாங்க. அப்படியே ஒவ்வொருத்தரையும் பேர் பேராக காமிச்சாங்க. அந்த சீன்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம ராஜி, கதிர், அதுக்கப்புறம் நம்மளோட செந்தில், மீனா, சரவணன், மயில் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஜோடி ஜோடியாக வரும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. அண்ட் ஆப்போசிட்டில் இவங்களும் அதெல்லாம் பார்த்து அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் எல்லாரும் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அங்கே நம்ம தங்கமயில் ஃபேமிலியும் வந்துடுறாங்க. வந்ததுக்கு உடனே நம்மளோட பாக்கியத்துக்கு, ஏண்டி தலை பொங்கலுக்கு நாங்கள் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை தான் போடணும், நீ என்ன உங்கள் மாமியார் எடுத்து கொடுத்த சாரியை கட்டியிருக்க அப்படின்போது, அம்மா 3 மருமகளும் ஒரே மாதிரி இருக்கணும்னு வாங்கி கொடுத்துருக்காங்க, விடுமா நான் அப்புறம் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் அதுக்குள்ளே ஆப்போசிட்டில் நம்மளோட சக்திவேல் இருந்துட்டு, ஏய் மாறி எவ்வளோ நேரம் தாண்டி வைக்கும் பொங்கல் வைக்கிறதுக்கு, சீக்கிரமாக வைங்க, எனக்கு என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, அவன் வீட்டில் பொங்கல் பொங்குறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் பொங்கிடணும் அப்படின்றாங்க. அப்போ வடிவு கேட்குறாங்க, தம்பி இதுலேயுமா போட்டி போடணும் அப்படின்போது, அவங்க முன்னாடி நம்ம எதுலேயுமே தோக்கக்கூடாது அண்ணி, சீக்கிரம் வைங்க அப்படின்றாங்க. பட் அவங்க எல்லாரும் அங்கே நம்மளோட பாண்டியன் ஃபேமிலியெல்லாம் அப்படியே சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. அதுவும் பேர் பேராக வச்சு பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, க்யூட்டாக இருந்தது அதை பார்க்குறதுக்கு. எஸ், நல்ல ஒரு வைபாக இருந்தது. அண்டு நம்மளோட குமார் ஃபுல் ஃபோக்கஸ் அப்படியே இப்போல்லாம் இவங்க மேலே தான் இருக்குது, அரசி மேலே தான். நம்மால் வந்துருச்சா, நம்மால் என்ன பண்ணுது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே இருக்கிறாங்க. அண்ட் அரசிக்கு எப்போ கல்யாணம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க இவங்க நம்ம தங்கமயில் ஃபேமிலியில். அவள் இப்போ தானே படிச்சுட்டு இருக்கா, பொறுமையாக கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் ஆப்போசிட்ல நின்று குமாரும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. பொங்கல் வைப்பில் எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. பாப்போம் நாளைக்கு எபிசோட்ல என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.